கரூர் வழக்கில் ஸ்டாலினை டெல்லிக்கு தூக்கிய சிபிஐ துறை அதிகாரிகள். ஒட்டுமொத்தமாக கரூர் சம்பவ வழக்கிற்கு பின்னால் 41 உயிரிழப்பிற்கு திமுக மட்டும்தான் காரணம். உச்சநீதிமன்றத்தை நாடிய தமிழக வெற்றிக் கழகம் வழக்கறிஞர் மூலமாக சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டது. நீதிபதி 48 நாட்களில் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று சிபிஐ துறைக்கு உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு திமுக பின்னணியில் இருப்பதை தான் அனைத்து ஆதாரங்களும் கூடுகிறது. செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலரிடம் விசாரணையும் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசாரணைக்காக செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணையை நடத்தலாம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு டெல்லி சிறையில் ஸ்டாலின் அவர்கள் அடைக்கப்படலாம் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஸ்டாலின் அவர்களது நிலைமை எப்படி மாறப்போகிறது என்பதையும். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள்தான் இதன் பின்னணியில் இருந்தார் என்றால் கரூர் மக்களை செந்தில் பாலாஜியை விரட்டி அடிப்பார்கள். திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். 2026 சட்டசபை தேர்தல் முடிவில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை ஏற்படுத்தும். அடுத்த 20 ஆண்டுகள் திமுக அதிகாரம் இல்லாத கட்சியாக மாறி பல்வேறு ஊழல் வழக்கில் சிறைக்கு சென்று ஸ்டாலின் அவர்கள் ஜாமீனில் கூட வெளிவர முடியாத அளவிற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பை விஜய் அவர்கள் உருவாக்குவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. டெல்லியில் ஸ்டாலின் அவர்களை விசாரணை செய்யலாமா என்பதை தமிழக மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் 41 உயிரிழப்பை வைத்து இவ்வளவு மட்டமான அரசியலை செய்யக்கூடிய திமுக மக்களின் பாதுகாப்பை ஒருபோதும் ஏற்படுத்தாது. அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு பட்சத்தில் அது 41 பேராக இருந்தாலும் சரி, 4100 பேராக இருந்தாலும் சரி, தங்களது பாதுகாப்பை தான் உறுதிப்படுத்துவார்களே தவிர மக்களை ஒருபோதும் பாதுகாக்க மாட்டார்கள். ஒரு ஆண்டே ஆன தவெகவை பார்த்தே இவ்வளவு பயம் என்றால் தேர்தல் நெருக்கடியின் பொழுது தவெகவின் மீது என்ன வேண்டுமானாலும் பழியை போடுவதற்கு திமுக தயாராகத்தான் இருக்கும் என்பதில் துளியளவு கூட சந்தேகம் கிடையாது. தற்பொழுது தவெகவிற்கு பாதுகாப்பு தமிழக மக்கள் மட்டும்தான். தனித்து போட்டியிடலாமா அல்லது அதிமுகவின் தலைமையேற்று போட்டியிடலாமா என்பதை தொண்டர்களாகிய நீங்களும் மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க.